ஜபமாலை மாதாமரியே, உன்னை நாளும் போற்றுதல் முறையே. ஜப வாழ்வே ஜெயம் என்றாயே, அந்த வழிவகையாம் ஜபமாலை நீ. ஜபமாலை மாதாமரியே, உன்னை நாளும் போற்றுதல் முறையே. ஜப வாழ்வே ஜெயம் என்றாயே, அந்த வழிவகையாம் ஜபமாலை நீ. ஜபமாலை மாதாமரியே. அருள் நிறைந்தாய் மரியே வாழ்க என்று வானகம் வாழ்த்திய முறையாய். அருள் நிறைந்தாய் மரியே வாழ்க என்று வானகம் வாழ்த்திய முறையாய். இந்த உலகில் தலைமுறையாவும் உன்னை நாளும் துதித்தே வணங்குகின்றோம். ஜபமாலை மாதாமரியே, உன்னை நாளும் போற்றுதல் முறையே. ஜப வாழ்வே ஜெயம் என்றாயே, அந்த வழிவகையாம் ஜபமாலை நீ. ஜபமாலை மாதாமரியே.
அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி எட்டாம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பதினாறு முதல் இருபத்தைந்து. சகோதர சகோதரிகளே, நற்செய்தியை முன்னிட்டு வெட்கப்பட மாட்டேன். ஏனெனில் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை. முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த மீட்பு உண்டு.
ஏனெனில் நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுளின் செயல் நற்செய்தியில் வெளிப்படுகிறது. தொடக்க முதல் இறுதி வரை இந்த செயல் நம்பிக்கையின் அடிப்படையில்தான் நிகழ்கிறது. இறைப்பற்று இல்லா மனிதர்களின் எல்லா வகையான நெறிக்கேடுகளின் மீதும் கடவுளின் சினம் விண்ணினின்று வெளிப்படுகிறது. ஏனெனில் இவர்கள் தங்கள் நெறிக்கேட்டினால் உண்மையை ஒடுக்கி விடுகின்றார்கள். கடவுளை பற்றி அறியக்கூடியதெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக விளங்கிற்று. அதை கடவுளே அவர்களுக்கு தெளிவுறுத்தி இருக்கிறார். ஏனெனில் கண்ணுக்கு புலப்படா அவருடைய பண்புகள், அதாவது என்றும் நிலைக்கும் அவரது வல்லமையும் கடவுள் தன்மையும் உலக படைப்பு முதல் அவருடைய செயல்களில் மனக்கண்களுக்கு தெளிவாய் தெரிகின்றன. ஆகவே அவர்கள் சாக்குப்போக்கு சொல்வதற்கு வழியே இல்லை. ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை, நன்றி செலுத்தவும் இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்றவையாயின. உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று. தாங்கள் ஞானிகள் என்று சொல்லிக்கொள்ளும் அவர்கள் மடையர்களே. அழிவில்லா கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதரைப் போலவும் பறப்பன, நடப்பன, ஊர்வன ஆகியவற்றைப் போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டனர். ஆகவே அவர்களுடைய உள்ளத்தின் இச்சைகளுக்கு ஏற்ப ஒருவரோடொருவர் தங்கள் உடல்களை இழிவுபடுத்துகின்ற ஒழுக்கக்கேடான செயல்களைச் செய்யும்படி கடவுள் அவர்களை விட்டுவிட்டார். அவர்கள் கடவுளை பற்றிய உண்மைக்கு பதிலாக பொய்மையை ஏற்றுக்கொண்டார்கள். படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றுக்கு பணி செய்தார்கள். படைத்தவரை மறந்தார்கள். அவரே என்றென்றும் போற்றுதற்குரியவர். ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் முப்பத்தி ஏழு தொடங்கி நாற்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பேசிக் கொண்டிருந்த போது பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவு அருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும் முன் அவர் கை கழுவாததை கண்டு பரிசேயர் வியப்படைந்தார். ஆண்டவர் அவரை நோக்கி கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன.
அறிவிலிகளே, வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார் அல்லவா? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, போலந்து நாட்டில் கடவுளை நம்பாத கம்யூனிசவாதிகள் கோலோச்ச ஆரம்பித்த போது ஆலயங்களை அழித்தொழித்தார்கள், சுரூபங்களை சின்னாபின்னமாக்கினர், கிறிஸ்தவத்தை துடைத்தெறிய முயற்சி செய்தார்கள். ஒரு முறை ஒரு சிற்றூரில் இருந்த ஆலயத்திற்குள் புகுந்த கம்யூனிசவாதி ஒருவர் அங்கிருந்த சுரூபங்களை எல்லாம் உடைத்துக் கொண்டிருந்தாராம். அப்பொழுது அங்கு வந்த ஒரு வயதான பெண்மணி கொஞ்சம் துணிச்சலோடு, என்ன செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவனை நினைவுபடுத்தும் அனைத்து சின்னங்களையும் அழித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று பதில் தந்தாராம். அப்போது அப்பெண்மணி, ஓ அப்படியா, அப்படி என்றால் அதோ அங்கு தெரிகின்றதல்லவா வெண்ணிலா, அதையும் அழித்து ஒழி. தொலைவில் தெரிகின்றனவே விண்மீன்கள், அவற்றையும் துடைத்தெறி. காரணம், அவையும் ஆண்டவனை நினைவுபடுத்தும் அடையாளங்கள்தாம் என்றாராம். அன்புக்குரியவர்களே, ஒட்டுமொத்த இயற்கையே இறைவனை நினைவுபடுத்தும் ஈடு இணையற்ற அடையாளம்தான். இயற்கையில் இருக்கும் ஒவ்வொன்றும் கடவுளின் ஆற்றலின் வெளிப்பாடுதான். இருப்பினும் மனிதர்களில் ஒரு சிலர் இயற்கையில் வெளிப்படும் இறைவனின் ஆற்றலை கண்டு அந்த இறைவனை வழிபடாமல் இயற்கையையே வழிபட ஆரம்பித்து விட்டனர். இதையே புனித பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் கண்டிக்கின்றார். அழிவில்லா கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதரைப் போலவும் பறப்பன நடப்பன ஊர்வன ஆகியவற்றைப் போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டன என்றும், படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றிற்கு பணி செய்தார்கள், படைத்தவரை மறந்தார்கள் என்றும் இன்றைய முதல் வாசகத்தில் எடுத்துரைக்கின்றார். இதுவே சிலை வழிபாடு என்பது. அன்பிற்குரியவர்களே, கண்ணுக்கு தெரிபவற்றில் கடவுள் இருக்கின்றார் என்றாலும் அதை கடந்தும் கடவுள் இருக்கின்றார். இயற்கையில் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது இருக்கின்றது என்றாலும் இயற்கைக்குள்ளே இறைவன் சிறைப்பட்டவர் அல்ல. படைப்பில் பரமனின் பிரசன்னம் பதிந்திருக்கிறது என்றாலும் அவர் படைப்பிற்குள்ளே தன்னை முடக்கிக் கொண்டவரும் அல்ல. இறைவனின் பிரசன்னம் இயற்கையை ஊடுருவி நிற்கின்ற அதே வேளையில் அதை தாண்டியும் நிற்கின்றது. அனைத்திற்குள்ளும் ஆண்டவன் இருக்கின்றான் என்றாலும் அவன் எவற்றிற்குள்ளும் அடங்கிவிடாதவன்.
சகலத்தையும் கடந்து நிற்கும் கடவுளை ஏதாவது ஒன்றிற்குள் அடக்கி, அது படைக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கலாம், ஓர் உருவமாக இருக்கலாம், ஏன் ஒரு சுரூபமாக கூட இருக்கலாம், இதில்தான் இறைவன் இருக்கின்றார் என்று எண்ணுகின்ற பொழுது நாம் சிலை வழிபாடு என்னும் தீமைக்குள் கடந்து செல்லுகின்றோம் என்பதை உணர்ந்து கொள்வது அவசியம். அதற்காக நமக்கு உருவ அடையாளங்கள், அதாவது சுரூபங்கள் தேவையில்லை என்று அர்த்தமல்ல. இப்படிப்பட்ட சுரூபங்கள் கடவுளைத்தான் நமக்கு நினைவுபடுத்த வேண்டுமே ஒழிய அச்சுரூபங்களை தம்மிலே ஆற்றல் மிக்கவையாக, புதுமை மிக்கவையாக நாம் கருதிவிடக்கூடாது. ஒரு சில திருத்தலங்களில் உள்ள ஒரு சில சுரூபங்கள் ஆற்றல் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. இது சிலை வழிபாட்டிற்கு இணையானது என்பது மனதில் நிறுத்தப்பட வேண்டியது. கடந்து நிற்கும் கடவுளை கண்முன் நிறுத்த சில அடையாளங்களை கொண்டிருப்பது தவறல்ல. ஆனால் அந்த அடையாளங்களுக்குள் நாம் இறைவனை முடக்கிவிடக்கூடாது. அந்த அடையாளங்களுக்குள் நாமும் முடங்கி போய்விடக்கூடாது. காண்பவை காண இயலாதவற்றை சுட்டிக்காட்டுகின்றன என்பதை நாம் எப்பொழுதுமே நம் மனதில் இருத்துவது அவசியம். காண்பவை காணாத கடவுளை சுட்டிக்காட்டினால் அது உருவ வழிபாடு. காண்பவற்றிற்குள் கடவுளை முடக்கி போட்டோம் என்றால் அது சிலை வழிபாடு. உருவ வழிபாடு உயர்வானது, தேவையானது, எனவே கொண்டாடப்பட வேண்டியது. சிலை வழிபாடு தவறானது, நம்மை சிதைக்கக்கூடியது, எனவே தவிர்க்கப்பட வேண்டியது. ஜெபம். இறைவா, காணக்கூடிய உருவங்களில் உம் பிரசன்னத்தை அடையாளம் கண்டுகொண்டு காண இயலாத உம்மை நோக்கி பயணிக்க வரம்தாரும். ஆமேன்.
இயற்கையின் அதிசயம் அது இறைவனின் கலைநயம். இயற்கையின் அதிசயம் அது இறைவனின் கலைநயம். உலகொரு ஓவியம், நாம் அபிநய காவியம். எனவே பாடுங்கள், இறைவனை போற்றுங்கள்.
அதிசயம், அது இறைவனின் கலைநயம். தூரத்து மேகக் கூட்டங்கள் தூறல் போட்டு பாடுங்கள்.
தாகம் கொண்ட ஓடைகள் தாளம் போட்டு வாருங்கள்.
விந்தைகள் செய்யும் இறைவனின் அருளை சிந்தையில் ஏற்றி தினம் தொழுவோம்.
கண்ணில் காணும் காட்சிகள் எல்லாம் கடவுள் கருணை காவியம்.
எனவே பாடுங்கள், இறைவனை போற்றுங்கள். இயற்கையின் அதிசயம், அது இறைவனின் கலைநயம்.
கானத்து குயிலின் கீதங்கள் காற்றில் தவழ்ந்து வாருங்கள்.
பச்சை வண்ண சோலைகள் பாக்கள் பாடி வாருங்கள்.
விந்தைகள் செய்யும் இறைவனின் அருளை சிந்தையில் ஏற்றி தினம் தொழுவோம்.
கண்ணில் காணும் காட்சிகள் எல்லாம் கடவுளின் கருணை காவியம்.
எனவே பாடுங்கள், இறைவனை போற்றுங்கள். இயற்கையின் அதிசயம், அது இறைவனின் கலைநயம்.
இயற்கையின் அதிசயம், அது இறைவனின் கலைநயம்.
உலகொரு ஓவியம், நாம்
எனவே பாடுங்கள், இறைவனை போற்றுங்கள். இயற்கையின் அதிசயம் அது இறைவனின் கலைநயம்.